அரிசியை வைக்க வேண்டிய இடத்தை தவிர்த்து மாற்றி வைத்தால் குடும்பத்தில் எல்லாமே மாறிவிடுமாம். அரிசியை எப்படி வைக்க வேண்டும் தெரியுமா? நாம் உண்ணும் உணவு எவ்வளவு முக்கியம், அதை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும் முறையும் அதே அளவு அவசியமானது. உணவுப் பொருட்களில் அரிசி என்பது நம்முடைய அன்றாட வாழ்க்கையின் அடிப்படை. அதை நல்ல நிலையில் வைத்தல், நீண்ட நாட்கள் பாதுகாத்தல், தேவையான மரியாதையுடன் அணுகுதல் என்பவை நம் முன்னோர்கள் கடைபிடித்த முக்கியமான வழக்கங்கள். அரிசியை எங்கு வைக்க வேண்டும், எவ்வாறு வைத்தால் அதன் தரம் கெடாமல் இருக்கும், வண்டு பூச்சிகள் வராமல் இருக்க சிறந்த முறைகள் என்ன போன்ற கேள்விகளுக்கான பதில்கள் நம்முடைய பாரம்பரிய நம்பிக்கைகளும் அறிவியல் காரணங்களும் ஒன்றாக இணையும் விதமாக அமைகின்றன. கிச்சனின் கீழ்ப்பகுதி. அரிசியை சீரான பாதுகாப்பான இடத்தில் வைக்க வேண்டும். கிச்சனின் கீழ்ப்பகுதியில் வைப்பதால் அது நிலத்தை தொடும் வகையில் இருக்கிறது. இது அரிசியை எடுத்துக்கொள்ளும் போது கைகளின் இயக்கத்தை இயற்கையாகவும் மரியாதையுடனும் அமைக்கும். பெரிய மூடிய கொள்கலன்களில் வைத்தால் எடுக்கும் போது கை கூட உயரம் செல்ல வேண்டும். அதற்கு பதிலாக சிறிய டப்பாவில் வைப்பது அரிசியை நெருக்கமான முறையில் காப்பாற்றி அது எளிதில் எடுக்கப்படும் முறையாக அமைக்கும். அரிசியை ஈரப்பதமான இடங்களில் வைப்பது அதன் சீர்குலைவுக்கு வழிவகுக்கும். ஈரத்தை பொறுத்து அரிசியில் பூஞ்சை, பூச்சிகள் மற்றும் பிற உயிர் நாசங்கள் உருவாகும். எனவே அரிசியை வெப்பம் மற்றும் காற்றோட்டம் நல்ல இடத்தில் வைக்க வேண்டும். பாரம்பரியத்தில் அரிசியில் சில சிறிய இரும்பு பொருட்கள் வைப்பதன் மூலம் வண்டுகள் அல்லது பூச்சிகள் தாக்குவதை குறைக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இதன் பின்னணியில் இரும்பு பொருட்கள் நன்கு கெட்டியாகாத தன்மையால் அரிசியை பாதுகாக்க உதவும் என்பதே கூறு. வேப்பிலை, கருவேப்பிலை போன்ற இயற்கை மூலிகைகள் அரிசியில் வண்டு மற்றும் பிற பூச்சிகளை துரத்தும் என்று கூறப்படுகின்றன. இவை அரிசியில் சேர்க்கப்பட்டால் ஒரு இயற்கையான பாதுகாப்பு உருவாகும். சிறிது உப்பு அல்லது சுண்ணாம்பு தூள் ஒரு துணியாக அரிசியில் சேர்க்கப்பட்டால் ஈரப்பதத்தை கட்டுப்படுத்தி பூச்சிகளின் வளர்ச்சியை தடுக்கும். இது ஒரு வழக்கமான முறையாகவும் கருதப்படுகிறது. சிலர் சூரிய ஒளியில் அரிசியை காய வைத்து பின்னர் அதை சிறிய டப்பாவில் மூடி வைப்பதன் மூலம் ஈரத்தை குறைத்து பூச்சிகளை கட்டுப்படுத்துவதில் நம்பிக்கை செலுத்துவர். அரிசியை எப்பொழுதும் சுத்தமான நிலையில் வைத்தல் அவசியம். அரிசியை எடுத்த பிறகு மீண்டும் மூடி வைக்கும் போது அந்த டப்பா சுத்தமாக இருக்க வேண்டும். இது ஈரப்பதத்தை தடுக்க உதவும். அறிவியல் காரணங்கள். ஈரப்பதம், பூஞ்சை மற்றும் பூச்சிகள் அரிசியின் தரத்தை கீழே கொண்டு வரும் என்பதில் அறிவியல் ஆதாரம் உள்ளது. அதனால் அரிசியை வைக்கும் இடம் சுத்தமாகவும் காற்றோட்டமும் ஈரப்பதம் குறைவாகவும் இருக்க வேண்டும். பாரம்பரிய நம்பிக்கை. நம் முன்னோர்கள் உணவுக்கு உள்ள மரியாதையை, பக்தியையும் பாதுகாப்பையும் அரிசி வைப்பில் பிரதிபலித்தனர். இதன் மூலம் உணவிற்கு மேலான ஒரு ஆவி நம்பிக்கை உருவாகி அதன் தரம், சுவை மற்றும் பாதுகாப்பு ஆகியவை உறுதிப்படுத்தப்பட்டன. அரிசியை பாதுகாப்பாகவும் மரியாதையுடனும் வைத்தல் எங்கள் பாரம்பரியத்தை பேணுவதோடு உணவின் தரத்தை, சுகாதாரத்தை மேம்படுத்த உதவும். கிச்சனின் கீழ்ப்பகுதியில் சிறிய டப்பாவில் ஈரப்பதமில்லா காற்றோட்டம் உள்ள இடத்தில் சுத்தமான முறையில் அரிசியை வைப்பதே சிறந்தது. மேலும் இரும்பு பொருட்கள், வேப்பிலை, உப்பு மற்றும் சுண்ணாம்பு போன்ற இயற்கை வழிமுறைகளை பயன்படுத்தி அரிசியில் வண்டு, பூச்சிகள் போன்ற பாதிப்புகளை தடுக்கலாம். இந்த முறைகள் பாரம்பரியத்தின் நற்சான்றுகளையும் அறிவியல் காரணங்களையும் ஒருங்கிணைத்து நம் உணவினை பாதுகாக்க ஒரு நல்ல எடுத்துக்காட்டு ஆகும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.